கலியாணப்பேச்சு சிறுகதை. ஆசிரியர் டி வி சௌ அவர்கள். ஆஃபீஸுக்கு புறப்படும் பொழுது ராஜம் மெதுவாக, இன்று சாயங்காலம் வீட்டுக்கு சீக்கிரம் வாருங்கள், தினம் போல லேட்டாக வராதீர்கள் என்று சொன்னாள். என்ன விசேஷம், இன்றைக்கு சீக்கிரம் வர சொல்லுகிறாய் என்று கேட்டேன் நான். ஒன்றுமில்லை, நம்ம பையன் ராமுவுக்கு பெண்ணை கொடுக்க ஒருவர் இரவு ஏழு மணிக்கு வந்து உங்களிடம் பேசுவதாக சொல்லிவிட்டு போனார், அதற்குத்தான் சீக்கிரம் வர சொல்லுகிறேன் என்றாள் ராஜம். இப்பொழுது என்ன அவசரம் அவன் கல்யாணத்துக்கு? வயது என்ன, இருபது தானே ஆயிற்று, இன்னும் அவன் படிப்பே முடியவில்லையே என்றேன். ராஜம், இப்பொழுதே ஆரம்பித்தால்தான் இரண்டு வருஷத்துக்குள்ளாவது நல்ல சம்பந்தமாக கிடைக்கும், நினைத்த போது நமக்கு திருப்தியாக கிடைக்குமா என்றாள். சரி சரி, உன் இஷ்டம் போல நடக்கட்டும். நீ அவன் தாயாராயிற்றே, மாட்டு பெண்ணை ஆளுவதும் நீ, இதில் எனக்கு என்ன பேச இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே புறப்பட்டேன். அதுவரையிலும் இன்று நான் அதிர்ஷ்டசாலிதான். ஏனெனில் வழக்கம் போல இன்று சண்டையில்லை. ராஜம் நான் ஆஃபீஸுக்கு புறப்படும் பொழுது ஒரு பத்து நிமிஷம் ஏதோ ஒரு சாக்கிட்டு இது இல்லை அது இல்லை என்று ஆரம்பித்து தீவிரமாக பேசி மனதுக்கு சங்கடத்தை விளைவிக்காத நாளே இல்லை. அவள் கூறியபடியே அன்று மாலை சீக்கிரமாக நான் வந்துவிட்டேன். என் மனைவி சொன்ன பிரகாரம் பெண்ணை கொடுப்பவர் சம்சாரத்துடன் வந்தார். அவர் எங்கள் பையனை பற்றியும் எங்கள் குலம் கோத்திரங்களை பற்றியும் விசாரித்தார். தம்முடைய சங்கதிகளையும் சொன்னார். என் சம்சாரமும் பெண்ணின் தாயாரை பெண் சிவப்பா அல்லது கருப்பா, அழகாய் இருக்குமா, படித்தவளா, நன்றாக பாடுவாளா என்று எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டாள். வீட்டு வேலைகளை அமைதியாக செய்வாளா என்று வேறு கேட்டுக்கொண்டாள். அதற்கப்புறம் என்ன வன்மை செய்வீர்கள், வரிசைகள் செய்வீர்கள், நாலு பேருக்கு கௌரவமாகவும் பெருமையாகவும் செய்யணும், பெண்ணுக்கு என்ன நகை போடுகிறீர்கள் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டாள். கடைசியாக பெண்ணை அடுத்த வெள்ளிக்கிழமை பார்ப்பதாக நிச்சயித்து அதற்கப்புறம் பெண் பையனுக்கும் என் சம்சாரம் ராஜத்துக்கும் ராஜத்துக்கும் திருப்திப்பட்டால் மற்ற விஷயங்களை பேசிக்கொள்ளலாம் என்று முடிவு ஆயிற்று. அப்படியே நாங்கள் பெண்ணை வெள்ளிக்கிழமை போய் பார்த்தோம். ராஜம் வீட்டுக்கு போய் சொல்லி அனுப்புவதாக சொல்லிவிட்டு வந்தாள். நாங்கள் வீட்டுக்கு வந்ததும், என்ன எப்படி இருக்கிறாள் பெண் என்று நான் கேட்டேன். அதற்கு ராஜம், பெண் நன்றாகத்தான் இருக்கு, கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிறது, அமைதியாகத்தான் இருக்கும் போல தோன்றுகிறது. ஆனால் குள்ளம், நம் பையன் உயரமாக இருக்கிறானே, ஈடு ஜோடு சரியாகவே இல்லையே கேவலம் பணத்துக்காகவா கல்யாணம் செய்கிறது? இன்னொரு இடம் பார்ப்போம், பிராப்தி இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னாள். அந்த மட்டுக்கும் எனக்கும் என் பையனுக்கும் சந்தோஷம்தான். அவன் எம்எஸ்சிக்கு படிக்கிறான். இன்னும் படிப்பு முடிவதற்கு இரண்டு வருஷங்கள் இருக்கின்றன. படிப்பு முடிவதற்கு முன்னால் கல்யாணம் வேண்டாம் என்பது அவனுடைய எண்ணமானால் அப்படி வெளிப்படையாக சொன்னால் தாயாருக்கு கோபம் வரும் என்று உறுதியாக சொல்லுவது இல்லை. எப்படியும் ஏதோ ஒரு காரணத்தால் சம்பந்தங்கள் குதிராமல் காலதாமதம் ஆகிவிடும் என்று நம்பி இருந்தான். கல்யாண பேச்சை ஆரம்பித்து பையனை கல்யாண மார்க்கெட்டிலே விட்டால் தினம்தோறும் யாரேனும் ஒருவர் மாற்றி ஒருவர் தம் பெண்ணை பண்ணிக்கொள்ள வேண்டியது என்று வந்து கொண்டே இருப்பார்கள். அது ஒரு பெரிய தொந்தரவு. ஆனால் விலகி கொள்ளக்கூடிய தொந்தரவும் அல்ல. ஆகவே அதற்கப்புறமா எத்தனையோ பெண்கள் வந்தன. ஒன்று இருந்தால் மற்றொன்று இல்லை. எல்லாம் அமைந்தால் பெண்ணுக்கு தாயார் இருக்க மாட்டாள். தாய் இல்லாவிட்டால் பிறந்தகம் கிடையாது. ஒருவேளை தாய் இருந்தால் தகப்பனார் இருக்க மாட்டார். அவர் இல்லாவிட்டால் பெண்ணுக்கு நாள் கிழமை விசேஷங்களில் செய்வது யார்? ஒவ்வொரு சமயம் முன்பின் தெரியாதவர்கள் வந்து விடுவார்கள். பெருமையாகத்தான் இருக்கும் அவர்களோடு சம்பந்தமானால் புது மனிதரிடம் எப்படி இருக்குமோ? ஏதாகிலும் ஒரு விஷயத்தில் கலக பேச்சு ஏற்பட்டு முடிவிலே கெட்டுவிடும். எல்லாம் அமைந்தால் படிப்பு இல்லாத பெண் வந்து சேரும். அதற்கு ராஜம், நான் தான் இருக்கேனே படிப்பே இல்லாமல், நீங்கள் சொல்லி காட்டுவது போதாதா? வரும் மாட்டு பெண்ணும் அப்படியே தான் வரணுமா? நம்ம பையன் ரொம்ப நாகரீகமானவனாச்சே என்று சொல்லுவாள். அதற்கு நான், பைத்தியமே, படித்த பெண் வந்தால் வீட்டு வேலை செய்யாது, உன்னை மதிக்காது, தலுக்காக ட்ரெஸ் செய்து கொண்டு சினிமா நடிகை மாதிரி பாடுவதும் நாற்காலியில் உட்காருவதும் நாவல்கள் படிப்பதும் உல்லாசமாக திரிவதும் தவிர மற்றபடி இல்வாழ்க்கைக்கு ஏற்றவளாக இருக்க மாட்டாள் என்று பரிகாசமாக சொன்னேன். அதற்கு அவள், அதென்ன அப்படி சொல்லுகிறீர்கள்? அடுத்த வீட்டு பெண்களை பாருங்கள், படித்துவிட்டு உத்தியோகம் கூட பார்க்கிறார்கள். ஆனால் எவ்வளவு லட்சணமாகவும் வணக்கமாகவும் இருக்கிறார்கள். வீட்டில் தாயாருக்கு எவ்வளவு ஒத்தாசையாக வேலை செய்கிறார்கள். படித்ததினாலேயே சரியாக இருக்க மாட்டார்கள் என்பது வெறும் பேச்சு. பழக்க வழக்கங்கள் தான் காரணம் எதுக்கும் என்று சொல்லிவிட்டாள். சரி, பார்க்கலாம், உனக்கு எந்த மாதிரி மாட்டு பெண் வருகிறாளோ என்று சொன்னேன். ராஜம் பதிலுக்கு நல்ல மாதிரியாகத்தான் வருவாள். அக்கறையோடு பார்த்து கொண்டே இருந்தால் எல்லாம் சரியாகத்தான் வரும். நமக்கு என்ன குறைவு? நம்ம பையனுக்குத்தான் என்ன குறைவு? ஏன் உசத்தியான பெண் அமையக்கூடாது என்று அடித்து பேசி என்னை மடக்கிவிட்டாள்.
இப்படியே பேசுவதும் பெண்களை பார்ப்பதும் எதுவும் சரிப்படாமல் போவதுமாக வருஷம் முழுவதும் கழிந்துவிட்டது. கல்யாண பேச்சை எடுத்தாலே எங்கள் பையன் ராமுவுக்கு எரிச்சலாக இருந்தது. அம்மாவிடம், இது என்ன தொந்தரவு, படிப்பதற்கல்லவா எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆக இருக்கிறது, வேணுமானால் ஏதோ ஒரு பெண்ணை முடித்து விடுகிறது தானே என்று சொல்லிவிடுவான். நான் நடக்கிறது நடக்கட்டும் என்று பேசாமல் இருந்து விடுவேன். அடுத்த தை மாதமும் பிறந்தது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற மாதிரி மறுபடியும் கல்யாண முயற்சிகள் ஆரம்பமாகின. மறுபடியும் பழைய கதைதான். எல்லாம் சரியாக வந்தால் ஏதோ ஒரு குறைவில் என் மனைவி ராஜம் தள்ளிவிடுவாள். அதிலே ஒரு சம்பந்தம் எந்தவித குறைவும் இல்லாமல் வந்தது. எல்லோருக்கும் திருப்தியாகவே இருந்தது. நானும் இது முடிந்துவிடும், இத்துடன் இந்த கல்யாண அலைச்சல் தீர்ந்துவிடும் என்று உற்சாகமாகவே இருந்தேன். பெண்ணும் ராமுவுக்கு பிடித்ததால் அவனும் சந்தோஷமாகத்தான் இருந்தான். ஆனால் ஒருவர் யாரோ வந்து மெதுவாக ராஜத்தின் காதிலே அந்த பெண்ணின் தாயாருக்கு டிபி இருந்தது என்று சொல்லிவிட்டார்கள். உடனே ராஜம் இதுவும் வேண்டாம் என்று சொல்லி நிறுத்திவிட்டாள். அதற்கப்புறம் எனக்கு அந்த விஷயத்தில் வெறுப்பு ஏற்பட்டது. ராஜத்துக்கு மாத்திரம் உற்சாகம் குறையவில்லை. பார்த்து கொண்டேதான் இருந்தாள். மறுபடியும் ஒரு நல்ல பெண் வந்தது. ராமுவுக்கு ரொம்பவுமே பிடித்தமாக இருந்தது. ராஜம் கூட சரி என்று சொல்லிவிடுவாள் என்று கோலாகலமாக இருந்தோம். பெண்ணுக்கு நகை போடும் பேச்சு வந்தது. அதிலே ஒரு சந்தேகம் இருந்தது. அவர்கள் தங்க ஒட்டியாணம் போட இயலாது என்று சொல்லிவிட்டார்கள். பெண்ணின் தகப்பனார் தற்சமயம் பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் முதலில் சிறு சம்பளத்திலிருந்து மேலுக்கு வந்தவர். இன்னும் நாலு பெண்கள் கல்யாணத்துக்கு இருந்தார்கள். அவர் கூடிய சீக்கிரத்திலே பென்ஷன் வாங்குவதாகவும் இருந்தார். ஆகையால் ஒரு பெண்ணுக்கு செய்தால் அதே மாதிரி எல்லா பெண்களுக்கும் செய்ய வேண்டியிருக்கும். இப்பொழுது இருக்கும் விலைவாசிகளில் ஒட்டியாணம் பண்ணுவது கஷ்டம், அது கட்டாது. ஐந்து பெண் இருந்தால் அரசனும் ஆண்டியாகி விடுவான். என் கதி என்ன என்று சொல்லிவிட்டார். ராஜம் அது இல்லாவிட்டால் முடியாது என்று ஒரே பிடிவாதமாக சொல்லிவிட்டாள். நானும் அவளிடம் இது சரியில்லை என்று வாதிட்டேன். இந்த காலத்திலே எந்த பெண் ஒட்டியாணம் அணிந்து கொள்ளுகிறாள்? அதுவும் படித்த பெண்கள் நகையே நிறைய போட்டுக்கொள்ள மாட்டார்கள். பழைய அநாகரிகமான பெண்களைப் போல உடம்பு நிறைய குரத்தி மாதிரி யார் போட்டுக்கொள்வார்கள் என்றே பரிகாசமாக பேசுவார்கள். இந்த ஒட்டியாணத்துக்காக இந்த சம்பந்தத்தையும் விட்டுவிடாதே என்றும் சொன்னேன். ராஜம், பெண் போட்டுக்கொள்ளாவிட்டால் என்ன, கௌரவத்துக்குத்தானே இது எல்லாம் கேட்பது? முப்பது பவுனிலே ஒட்டியாணம் செய்தால் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆகுமே. செய்யட்டுமே, நம்ம பையன் வேணுமானால் செய்யட்டும் என்று திட்டமாக கூறினாள். அதற்கு மேல் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. சொல்லியும் பிரயோஜனமில்லை.
ஆனால் அதை கேட்டுக்கொண்டு வந்த ராமு அம்மாவுடன் அதிக தீவிரத்துடன், இது என்ன அம்மா பெரிய விளையாட்டாக ஆகிவிட்டது? நான் பொம்மையா? எனக்கு ஒரு இஷ்டம், மனம், சுதந்திரம் கிடையாதா? தாயார் என்ற கௌரவம் கொடுத்ததற்கு ரொம்பவுமே கேலியாக போகிறது. நாலு பேர் சிரிக்கிறார்கள். என் சகாக்கள் கூட பரிகாசம் செய்கிறார்கள். இவ்வளவு அட்டகாசம் செய்யாமல் பிராப்தம் போல நடக்கும் என்று சும்மா இருந்தாலும் நன்றாக இருந்திருக்கும். நகையா பெரியது? நகையா நாம் ஆளப்போகிறோம்? பெண்ணைத்தானே ஆளப்போகிறோம். நகை வந்தால் தானா நமக்கு ஆஸ்தி அந்தஸ்து வரும்? மழை பெய்து நிறையணுமே தவிர பனி பெய்தா நிறையம் என்று சொல்லிக்கொண்டே போனான். முடிவிலே ராஜத்தின் தீர்மானம் தான் முடிந்தது. அந்த சம்பந்தமும் நடக்கவில்லை. அதற்கு அப்புறம் அவனுக்கு பரீட்சை சமீபமாக வந்துவிட்டது. கல்யாண பேச்சை எடுத்தால் சிடு சிடு என்று விழுவான். கஷ்டப்பட்டு படித்து பரீட்சையிலும் தேறிவிட்டான். உடனே அதிர்ஷ்டவசமாக பம்பாய் சர்வகலா சாலையிலே ரூபாய் முன்னூறு சம்பளத்தில் வேலையில் அமர்ந்தான். ராஜத்துக்கு உள்ளூர ராமு பம்பாய் போவது இஷ்டமில்லை. ஆனாலும் பெருமைக்காகவும் பெரிய உத்தியோகம் ஆகிவிடும் என்கின்ற ஆசையினாலும் சம்மதம் தெரிவித்தாள். நல்ல நாள் பார்த்து கொண்டு ராமு பம்பாய்க்கு புறப்பட்டான். ரயில் புறப்படும் போது ராஜம் ராமுவை பார்த்து, இனிமேல் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் தீர்மானமாகும், கடிதம் எழுதின உடனே வந்துவிடு என்றாள். அவன் சிரித்து கொண்டே சரி என்றான். அடுத்த வீட்டு திண்ணையிலே சாப்பிட்டுவிட்டு வெற்றிலை பாக்கு உல்லாசமாக போட்டுக்கொண்டு பெண்கள் சில பேர் வழக்கம் போல அக்கப்போர் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அதிலே ஒரு மாமி, என்ன கேட்டேளோ, அடுத்த வீட்டு பையன் பம்பாய்க்கு போய்விட்டானாமே, இன்னும் கல்யாணம் ஆகவில்லையாமே என்றாள். இதற்கு மற்றும் ஒரு மாமி, அந்த கூத்தை ஏன் கேட்கிறேள்? ரெண்டு வருஷமா அவளும் பார்க்காத பொண்ணும் சம்பந்தமும் கிடையாது. ஆனா ராஜமாமிக்கு எதுவுமே சரிப்படவில்லை. நாய் அகப்பட்டால் கம்பு அகப்படவில்லை, கம்பு அகப்பட்டால் நாய் அகப்படவில்லை, இரண்டும் அகப்பட்டால் ராஜா வீட்டு நாய் ஆயிடுத்தாம் என்கிற மாதிரிதான். ஊரில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் கல்யாணமாகிவிட்டது, இனிமேல் வெளி தேசத்தில் தான் பெண் தேட வேண்டும் என்று சொல்லி சிரித்தாள். இப்படி பேச்சு பலவிதமாக இருந்தது. ஒரு நாள் என்னை உடனே புறப்பட்டு வர சொல்லி ராமுவிடமிருந்து தந்தி வந்தது. நான் அன்று இரவே புறப்பட்டு போய்விட்டேன். இறங்கினதும் ராமு என்னை ஸ்டேஷனிலேயே எதிர்கொண்டு அழைத்து போக வந்திருந்தான். பிறகு அவன் இருக்கும் அறைக்கு போனோம். அங்கே தான் சொல்லப்போகும் விஷயங்கள் தன் வாழ்க்கைக்கு வெகு முக்கியமானவைகள் என்றும் தான் தீர்மானித்தபடி செய்வது நிச்சயம் என்றும் சொல்லிவிட்டான்.
ராமுவின் குணம் எனக்கு தெரியும். ஆதலால் அவன் கூறியவற்றுக்கு எல்லாம் என் சம்மதத்தை தெரிவித்துவிட்டு பம்பாயிலேயே ஒரு வாரம் இருந்தேன். ராமு நினைத்த காரியம் குறைவின்றி முடிந்துவிட்டது. நான் பட்டணம் புறப்பட்டு போவதாக எண்ணியிருந்தேன். அதற்குள் பட்டணத்திலிருந்து எனக்கு ஒரு தந்தி வந்தது. Bombay university research scholar Ramakrishnan எம்எஸ்சிக்கும் அதே கழகத்தில் சமஸ்கிருத பண்டிதராக இருக்கும் ஸ்ரீ விஷ்ணு பத்தங்கார் அவர்கள் குமாரத்தியும் அந்த கலாசாலை மாணவியுமான ஸ்ரீமதி வசந்தாபாய் பிஎஸ்சிக்கும் திருமணம் மிகவும் விமர்சையுடன் பூனாவிலே நடந்தேறியது என்று பத்திரிகையில் வந்திருக்கிறதே. இது யாரு, நம்ம ராமுவா என்று ராஜம் அடித்திருந்தாள். ஆம், நம்ம ராமுவே தான். நாங்கள் எல்லோரும் நாளை காலை விமானத்திலே புறப்பட்டு அங்கு வருகிறோம் என்று பதில் கொடுத்து விட்டோம். அப்படியே மறுநாள் மாலை நான்கு மணிக்கு விமானத்திலே வந்து மீனம்பாக்கத்திலே இறங்கி டாக்ஸியில் வீட்டுக்கு வந்தோம். வீட்டு வாசலில் டாக்ஸி நின்றது. வாசலில் ஒரே கூட்டமாக இருந்தது. உள்ளுக்குள் இருக்கும் பந்துக்கள் எல்லோரும் விஷயம் தெரிந்து வந்து சேர்ந்து விட்டார்கள். அக்கம் பக்கத்து வீட்டாரெல்லாம் கார் ஓசை கேட்டவுடனே வெளியிலே வேடிக்கை பார்க்க வந்து கூடிவிட்டார்கள். வீடும் கல்யாண வீடு மாதிரி இருந்தது. காரிலிருந்து நான் முதலில் இறங்கினேன். அப்புறம் ராமுவும் வசந்தாவும் இறங்கினார்கள். என் பெண்கள் காரின் அருகிலே வந்து அண்ணாவை அன்புடன் வாருங்கள் என்று அழைத்ததும் அவன் ஆங்கிலத்தில் வசந்தாவை நோக்கி, your sister in law என்று தங்கைகளை அறிமுகம் செய்து வைத்தான். அவர்கள் வசந்தாவை சந்தோஷத்துடன் உள்ளே அழைத்து கொண்டு போனார்கள். எல்லோரும் வசந்தாவை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். அவள் அழகாகவும் அமைதியாகவும் தான் இருந்தாள். நாகரீகத்துக்கும் ஒன்றும் குறைவு இல்லை. ஆனால் ராஜா மட்டும் வெளியில் வரவில்லை. ஹாலிலே நின்று கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள். ராமு வசந்தாவை அழைத்து கொண்டு போய் அம்மாவுக்கு நமஸ்காரம் செய்வித்து, இதோ பாரம்மா, உன்னுடைய மாட்டுப்பெண் என்று சொன்னான். ராஜத்துக்கு சிரிப்பு வந்ததானால் என்ன சொல்லுவது என்று தெரியவில்லை. தமிழ் பாஷை தெரியாததினால் வசந்தாவும் சிரித்து கொண்டே இருந்தாளே தவிர மற்றபடி ஒன்றும் பேசவில்லை. ராமுவும் வசந்தாவும் பதினைந்து நாள் சென்னையில் இருந்துவிட்டு பம்பாய் திரும்பி போய்விட்டார்கள். இருந்த நாளெல்லாம் அவர்கள் ரொம்பவும் உல்லாசத்துடன் இருந்துவிட்டு போனார்கள். ராஜத்துக்கு கூட வசந்தாவின் மீது மிகவும் ஆசையும் அன்பும் உண்டாகிவிட்டது என்று அக்கம் பக்கத்து மாமிகள் சொல்லிக் கொண்டார்கள். ராஜம் அவர்களிடம், என்ன மாமி கடைசியில எங்க பிராப்தி என்று பார்த்தீர்களா? எதுக்கும் ராமுவுக்கு பிடித்த பெண் வசந்தா, அவளும் அழகாகத்தான் இருக்கிறாள். நம்ம தேசத்து சம்பந்தம் இல்லாவிட்டாலும் நான் தேடினது எல்லாம் கூடி வந்தது, அதுவே போதும் என்று மிகுந்த சந்தோஷத்துடன் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அன்பானவர்களே, டி வி சௌ அவர்கள் எழுதிய கல்யாண பேச்சு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.